சுந்தரம் அவசரமாக ஆபீஸுக்கு புறப்பட்டு கொண்டிருந்தார். வைதேகி அவரது டிஃபன் பாக்ஸை துடைத்து அவசரமாக பையில் வைத்தாள். சீக்கிரம் கொண்டா, ஏற்கனவே அரை மணி நேரம் லேட்டு. செல்போன், ஐடி கார்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சியா? பர்ஸில் பணம் இருக்கா? இருக்குங்க. நேரமாச்சுன்னு பைக்கை ரொம்ப வேகமாக ஓட்டாதீங்க. அரை நாள் லீவு போட்டுட்டு நிதானமாக போங்க. லீவு இல்லை வைதேகி. மீரா சீக்கிரமாக போயிட்டாளா? கேட்டபடி வெளியே வந்து பைக்கை உதைத்தார். அது இடக்கு பண்ணியது. இது வேற, இந்த மாசமே 3வது ரிப்பேரா? வாங்குற சம்பளம் இதுக்கே போகுது. சரிங்க, 10 வருஷமா இதே வண்டி தாங்குமா? புதுசு வாங்கணும். 70,000 ரூபாய்க்கு எங்கே போகிறது? இருக்கிற கடனை அடைக்கவே வழி தெரியலை. ஒரு வருமானத்தில் பொண்ணை இன்ஜினியரிங் படிக்க வைக்கவே முழி பிதுங்குது. அவள் வேலைக்கு வந்தா தான் மூச்சு விட்டுக்க முடியும். ஆனால் வேலை கிடைச்சதும் அவளை கட்டி கொடுக்கணுங்க. அவ பணம் நமக்கு சொந்தம் இல்லை. கல்யாணமா? பணத்துக்கு நான் எங்கே போவேன்? எங்க ஒரு அப்பா கேட்குற கேள்வியா இது? உங்களுக்கு வெக்கமா இல்லை? பொண்ணை பெத்துட்டா போதுமா? அதை படிக்க வச்சு ஒருத்தன் கையில் ஒப்படைக்கிற வரைக்கும் நாம தான் பொறுப்பேற்றுக்கணும். சரி சரி விடு, நம்ம புலம்பல ராத்திரி வச்சுக்கலாம், நேரமாச்சு. கடவுள் கண் திறக்கட்டும். மறுபடியும் பைக்கை ஆவேசமாக உதைக்க அது உயிர் பெற்று சீறியது. எதிரே ஒரு வெளிநாட்டு படகு கார் மெதுவாக ஊர்ந்து வந்தது. ஷட்டர் இறக்கி டிரைவர் பார்த்தான். இங்க சுந்தரம்னு? நான் தான். நீங்க யாரு? என்ன வேணும்? நீங்க தான் வேணும். கார் நின்றது. கதவு திறந்து கோட் சூட் சகிதம் ஒரு மனிதரும் பட்டுப்புடவை சரசரக்க நகை மூட்டையாக ஒரு பெண்மணியும் இறங்கினார்கள். மிஸ்டர் சுந்தரம், மீராவோட அப்பா நீங்க தானா? ஆமா. உங்ககிட்ட பேசணும், உள்ள வரலாமா? வைதேகி பதறிவிட்டாள். எதுக்கு எங்க பொண்ணு பேரை கேட்குறீங்க? சம்பந்தம் பேச வந்திருக்கோம். சம்பந்தமா? ஆமாம், எங்கள் பையன் அரவிந்த் பலாயிரம் கோடிகளுக்கு சொந்தக்காரன். எங்களுக்கு ஒரே வாரிசு. நிறைய படிச்சிருக்கான், அழகா இருப்பான். அவன் பஸ் ஸ்டாப்பில் உங்கள் மக மீராவை தொடர்ச்சியாக 3 நாளைக்கு பார்த்துருக்கான். ரொம்ப பிடிச்சி போச்சு. மீரா எங்ககிட்ட சொல்லவே இல்லையே. என் பையன் அவளை பார்க்கறது அவளுக்கே தெரியாது. இவனும் அவகிட்ட போய் பேசுறது அநாகரிகம்னு பேசலை. என்கிட்ட வந்து சொன்னான். இந்த 4 நாளில் உங்கள் மீராவை பற்றி உங்கள் குடும்பத்தினை பற்றின எல்லா தகவல்களையும் சேகரிச்சிட்டேன். ரொம்ப சந்தோஷம், எங்களுக்கு திருப்தி. என் பையனும் பிடிவாதமாக இருக்கான், அதான் சம்மந்தம் பேச வந்திருக்கோம். சார், நாங்கள் மிடில் கிளாஸ்னு சொல்லுவீங்க, எங்களுக்கே அது தெரியும். உங்கள் மக எங்கள் வீட்டு மருமகளாயிட்டா பல கோடிகளுக்கு அவ சொந்தக்காரி. அப்புறமா உங்களுக்கு கஷ்டம்னா என்னன்னே தெரியாது. சார், அவ இப்போதான் கடைசி வருஷம் இன்ஜினியரிங் படிக்கிறா. படிக்கட்டுமே, நாங்கள் யாரும் தடுக்கலை. கல்யாணத்தை முடிச்சிடலாம், தொடர்ந்து படிப்பை முடிக்கட்டும், டிகிரி வந்துடுமே.
என்ன சுந்தரம், சொல்லுங்க. சாரி, உங்க பையனை நாங்கள் பார்க்கணும், எங்கள் மீரா இதுக்கு சம்மதிக்கணும். எல்லாமே நடக்கும். என்ன சந்தேகம்? முதல்ல உங்களை சந்திச்சு நாங்கள் பேசி விவரத்தை சொல்லிட்டா அப்புறமா எல்லாமே முறைப்படி நடக்கும்ல. மிஸ்டர் சுந்தரம், மீராவை படிக்க வைக்க நீங்கள் 4-5 லட்சம் செலவு பண்ணியிருக்கீங்க. அதுக்கு லோன் போட்டு கடன் கட்டுறீங்க. தவிர குடும்ப செலவு பற்றாக்குறை எல்லாமே இருக்கும். எங்கள் சம்மந்தம் மட்டும் அமைஞ்சா கல்யாண செலவுகள் முழுமையாக எங்களோடது. தவிர உங்கள் கடன் மொத்தத்தையும் நான் அடைக்கிறேன். எங்கள் சம்மந்தி யாருக்கும் கடனாளியாக இருக்கக்கூடாது. எங்களுக்கு அது அவமானம். அதுவும் போக உங்கள் குடும்பத்தையும் சேர்த்து நாங்கள் பராமரிக்கிறோம். உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் இன்னையோட ஒரு முடிவுக்கு வருது. சுந்தரம் ஆடி போனார். நாங்கள் புறப்படுறோம். இன்னைக்கு மீரா காலேஜ் விட்டு வீட்டுக்கு வந்ததும் சொல்லுங்க. சரி சார், நாளைக்கு நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நாளை மறுநாள் எங்கே எப்படி என் பையன் உங்கள் மகளை முறையாக பார்க்க போகிறோன்னு நாங்கள் தீர்மானிக்கிறோம். சரியா? இருவரும் எழுந்து விட்டார்கள். இருங்க, காஃபி தரேன். மன்னிச்சிடுங்கம்மா, நாங்கள் எங்கள் வீட்டை தவிர வெளியே எதுவுமே சாப்பிட்றதில்ல. இந்திய அளவில் பிரமாதமான சைவ அசைவ சமையல் நிபுணர்கள் எங்கள் வீட்டோட இருக்காங்க. எங்கள் வீட்டு சாப்பாட்டை சாப்பிட்டவங்க வெளியே கை நனைக்க மாட்டாங்க. வர்றோம். கார் அந்த தெருவில் திரும்புவதற்கு திணறிக் கொண்டு ஒரு வழியாக திரும்பிச் சென்றது. அன்று மாலை கல்லூரி முடிந்து மீரா வந்தாள். அரை மணி நேரம் கழித்து வைதேகி மெதுவாக பேச்சை ஆரம்பித்து ஒன்று விடாமல் சொல்லி முடித்தாள். சுந்தரம் மகளை பெருமிதத்துடன் பார்த்தார். நீ எங்களை உச்சியில கொண்டு போய் நிறுத்துவன்னு நாங்கள் நினைக்கவே இல்லைம்மா. அப்பா, நான் படிப்பை முடிக்கலையே. அதுக்கு அவங்க தடை சொல்லலம்மா. நான் வேலைக்கு போக முடியாதா? ஒரு கம்பெனிக்கு ஜாயின்ட் மேனேஜிங் டைரக்டராக போகிற உனக்கு கீழே பல ஆயிரம் ஊழியர்கள் யாருக்குமா கிடைக்கும் இது மாதிரி? அரவிந்தை எனக்கு பிடிக்கணுமே. பார்த்து பேசின பிறகு தானம்மா அதை நீ முடிவே செய்ய முடியும். சரிம்மா, அவங்க கிட்ட அப்பா பேசட்டும். சுந்தரம் உற்சாகமாக டயல் செய்தார். ராஜேந்திரன் எடுத்தார். நான் சுந்தரம் பேசுகிறேன். எங்கள் மீரா கிட்ட பேசிட்டோம், நீங்கள் வரலாம். நாங்கள் வர்றது கஷ்டம், அந்த தெருவில் காரை திருப்பவே முடியலை. நான் வண்டி அனுப்புகிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் மீராவை கூட்டிகிட்டு வந்துடுங்க. எங்கே சார்? எங்கள் பங்களாவுக்கு தான். காலையில் 9 மணிக்கு இங்கே இருங்க. 8க்கெல்லாம் சின்ன வண்டி உங்கள் வீட்டு வாசலில் நிற்கும். சரி சார். மறுநாள் காலை 8 மணிக்கு சொன்னபடி வீட்டு வாசலில் சின்ன கார் தயாராக இருந்தது. 3 பேரும் புறப்பட்டார்கள். அப்பா, கோயிலுக்கு போயிட்டு அந்த பிரசாதத்தை எடுத்துட்டு போகலாம். சரிம்மா. கோயிலை முடித்துக்கொண்டு இவர்கள் பங்களா வாசலை அடையும் போது மணி 9:15.
ராஜேந்திரன் வெளிப்பட்டார். என்ன சுந்தரம், 15 நிமிஷம் லேட்டு? என் பிள்ளைக்கு தாமதமானா பிடிக்காது. இனிமே நேரத்தை பராமரிங்க. சரி சார். மீரா முகம் மாறியது. சில நொடிகளில் அம்மாவும் பிள்ளையும் வந்தார்கள். அரவிந்த் அத்தனை அம்சங்களும் நிறைந்தவனாக இருந்தான். ஒரு குறை சொல்ல முடியாது. முகம் முழுக்க சிரிப்பு. சரி வாங்க, முதல்ல டிஃபனை சாப்பிட்டுட்டு பேசலாம். சுந்தரம் எழுந்து நிற்க, அப்பா முதல்ல பேசிடலாம், மற்றதெல்லாம் அப்புறமா. மீரா சொல்ல, பேசுமா, உன் மேலே என் பிள்ளை உயிரையே வச்சிருக்கான், அவளை உள்ளே கூட்டிட்டு போய் பேசுடா. வா மீரா. இல்லை மிஸ்டர் அரவிந்த், தனியாக பேச எதுவும் இல்லை, இங்கேயே பேசிடலாம். ராஜேந்திரன் மனைவியை பார்த்தார். சார், வந்ததுமே இது மாதிரி லேட்டானா என் பிள்ளைக்கு பிடிக்காதுன்னு சொன்னீங்க. அங்கே நான் ஒரு மாமாவை பார்க்கல, கம்பெனி முதலாளியைத்தான் பார்த்தேன். மீரா இருங்கப்பா, அவங்க நம்ம வீட்டுக்கு வருஷத்தட்டுகளோட வந்தாங்க, ஆனால் கை நனைக்கல. காரணம், அவங்க வெளியே சாப்பிட மாட்டாங்க. அவங்க கிட்ட எல்லாமே இருக்கு. என் சம்மந்தி கடனாளியா இருக்கிறத நான் விரும்பலைன்னு சொன்னப்ப அதுல பாசம் தெரியல, பண திமிர் தான் தெரிஞ்சுது. இங்க வந்ததும் சாப்பிட்டு பேசுங்கன்னு சொன்னதுல பரிவு தெரியல, படாடோபந்தான் தெரியுது. திரும்பினாள். நான் பாதி படிக்கும்போது கல்யாணம் செஞ்சுக்கிட்டா படிப்புல கவனம் சிதறும், அப்புறம் வேலைக்கு போக விட மாட்டீங்க. காரணம் அந்தஸ்து. எங்க குடும்ப நிர்வாகத்தை நீங்க நடத்த முன் வந்தா எங்க அப்பா அம்மாவும் உங்களுக்கு வேலைக்காரங்க தான். மீரா இருங்கப்பா, நான் முடிக்கல. வேண்டாம் சார், தங்க கூண்டில் அடப்பட்ட பட்டு கிளியா இருக்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. எங்க அப்பா கடனாளியா இருந்தாலும் இன்னைக்கு யாருக்கும் அடிமை இல்லை. எங்க வீட்டுக்கு வந்தவங்க ஒரு மோராவது குடிச்சாதான் எங்களுக்கு அது கௌரவம். மேலும் நான் என் சொந்த காலில் நிற்க விரும்புகிறேன். நீட்டின இடத்துல கையெழுத்து போடுற ரப்பர் ஸ்டாம்ப் முதலாளியா இருக்க விரும்பலை. மிடில் கிளாஸோட யதார்த்த காற்றை சுவாசிச்சு பழகுன எனக்கு கோடீஸ்வர வாழ்க்கை ஒட்டாது. எங்க தெருவில் படகுக்காரெல்லாம் வர முடியாது. சாதாரண பைக் ஓட்டிட்டு வர்ற ஒரு ஆள் என் புருஷனானா போதும். தரையில் உட்காந்து சாப்பிட்டு பாயில படுக்கிற மனுஷங்க தான் எங்கள் குடும்பத்துக்கு சரிப்படும். மாச கடைசியில் கஷ்டப்படுற வழிகள் தெரிஞ்ச ஒரு குடும்பம் தான் எனக்கு புகுந்த வீடாக இருக்க முடியும். மீரா கம்பீரமாக வாசலை நோக்கி நடந்தாள். எல்லா இடத்திலும் கரன்சிகள் எப்போதும் ஜெயிப்பதில்லை.